சமம் அதெல்லாம் இல்லை. ஆண்கள் சில விஷயத்துல ஸ்பெஷல், பெண்கள் சில விஷயத்துல ஸ்பெஷல். எல்லாத்துலயும் சமம் இல்லை. என் ஃப்ரெண்டு கேட்டான் சார் என்கிட்ட, நல்ல கேள்வி சார். அவன் கேட்டான், டேய் இந்த லேடிஸு எல்லாத்துலயும் நம்மளுக்கு ஈக்குவலாக வராங்களே, எல்லாத்துலயும் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் வந்துட்டாங்க. ராணுவம் முதல் கொண்டு, ராக்கெட் முதல் கொண்டு, விண்வெளி முதல் கொண்டு எல்லா விஷயத்திலும் ஜென்ஸுக்கு ஈக்குவலா வந்துட்டாங்களே. ஆனா உண்மை உலகத்துல நான் பாக்குறேன் லேடிஸை காணுமேடா. எதிரடான்னு இந்த தீயணைப்பு துறை இருக்குல்ல, ஃபயர் இன்ஜின், அதுல லேடிஸ் கிடையாது. ஐ அபிஷியல் வருவாங்க டைரக்டர்லாம். வண்டியில போய் அணைக்கிறதுக்கு கிடையாது. ஏன்டான்னு கேட்டான். நான் சொன்னேன், அப்படி இல்லடா, லேடிஸ்க்கு எப்பவுமே பத்த வைக்க தான் தெரியும், அணைக்கிறதுக்கு தெரியாது. அதனால இது தெரிய எடுக்குது இல்லை. ஆமாங்க, இவங்க அளந்து விடுறாங்க டிவிஎஸ் 50ல. அப்போ இப்பதான் நான் 80, அப்ப 40 சொன்னாங்கல்ல, அது இடம் இல்லைங்க, வயசு. அது ஒண்ணும் இல்லை. கேள்வி ரொம்ப சின்னது. வாழ்க்கையில் உறுதுணையாக இருப்பது சொத்து சுகமா சொந்த பந்தமா? இப்படி போட்டு பாருங்க சார். நம்ம நல்லா இருந்தோம்னு வச்சுங்க, சொந்தக்காரன் பொறாமப்படுவான். எவனாவது இல்லைன்னு சொல்லுங்க. நம்ம நாசமா போயிட்டோம் வச்சுங்க, சொந்தக்காரன் பரிகாசம் பண்ணுவான். பணம் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைக்கு பிறகும் பணம் நமக்கு மரியாதை தரும். அதான் உண்மை. சும்மா பணம் கேவலமா பேசிட்டு குணம் சொந்தம் எல்லாம் பிராக்டிக்கலா பேசுங்க. பணம் தான். எனக்கு எங்க தாத்தா 84 வயசு வரையும் இருந்தார் சார். எங்க தாத்தாக்கு 18 குழந்தை. அதை தவிர போஸ்ட்மேனா வேற வேலை செஞ்சிருக்காரு. இல்ல அப்பெல்லாம் டெலிவரி கரெக்டா இருக்கு. எங்க தாத்தா சொத்து சேர்த்து 3 வீடு வச்சார் சார். போயிட்டாரு, செத்துட்டாரு. ஆனா அவர் வச்ச சொத்து இன்னைக்கு நாங்க அந்த வீட்டுல தான் இருக்கோம். எங்க தாத்தாவை நாங்க இன்னும் மறக்கல, படமா இருக்காரு, டெய்லி கும்பிடுறோம். ஏன் சொத்து வச்சுட்டு போனாரு, செத்த வாழ்ந்து இருக்காரு எங்க தாத்தா. எங்க சின்ன தாத்தா இருந்தார் அப்புறாணி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட போய் அந்த ராணுவத்துல சேர்ந்து இந்தியாவுக்காக உயிரை விட்டார். அவர் படம் கூட எங்க கிட்ட கிடையாது. சொத்து தான் செத்த பிறகும் நமக்கு கூட வரும். சொந்தக்காரன் இருக்கும்போதே ஓடி போயிடுவான். எதுவா இருந்தாலும் சரி, பணம் முக்கியம். உறவு ரொம்ப கஷ்டம் சார். நீங்க பேசுறதெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னால இந்த உறவு. நான் வருஷா வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு போவோம். ஒவ்வொரு வருஷமும் எல்லாம் போவோமே தவிர சண்டை கண்டிப்பா நடக்கும். ஏதாவது 2 ஃபேமிலிக்கு சண்டை நடக்கும். ரொம்ப டென்ஷனா இருக்கும். நான் வேண்டிக்கிறது அம்மன் கிட்ட ஒன்னே ஒண்ணுதான், இந்த வாட்டியாவது யாரும் சண்டை போடக்கூடாது. முடியவே இல்லை. லாஸ்ட் விஷயம் வருஷம் போனேன், அதே மாதிரி 2 ஃபேமிலி சண்டை போட்டான். நான் நின்று இருந்தேன். திடீர்னு என் பக்கம் நின்று என்ன அம்பையர் ஆக்கிட்டான். மோகன் நீயே சொல்லு, நீ படிச்சவன், இவர் சொல்றது நியாயமானா? எனக்கும் குஷி, நம்மளும் அம்பையர் ஆகிட்டானேன்னு. அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, அந்த அவன்கிட்ட கேட்கிறேன், அவன் நான் யோக்கியமான என்ன பக்கம் திருப்பிட்டான்.
இவன் படிச்சு ஊர் ஊரா பேசிட்டு இருக்கிறானே தவிர 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இவன் ஒரு 4 நாள் உட்கார வச்சு சாப்பாடு அவனை விட்டான் சார். அவனை விட்டுட்டு என்ன வச்சு வாங்குறான். எனக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அம்பையர் ரிசைன் பண்ணிட்டு நம்மளும் பேட்ஸ்மேனா இறக்கலாமான்னு. அப்படிதான் என்ன உறவு அண்ணன் தம்பி. அண்ணா அவரே சொல்றாரு சிவில் வழக்கு இருக்கு. உண்மையிலேயே தான். என் ஃப்ரெண்டு கிரகப்பிரவேசம் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வீட்டு மெட்ராஸ்ல, வெல் எக்யூப்டு ஹவுஸ். போறது டேய் பாரு, இது பாரு, அது பாரு, அது பாரு, எல்லாம் சிஸ்டம் இருக்கு. அலெக்சா டிவி ஆன் ஆன் ஆகுது, அலெக்சா ஏசி ஆன் ஆன் ஆகுது. நான் கேட்டேன் அம்மா எங்க என்ன? அலெக்சாவை விட்டு அம்மா எங்க என்ன? எங்க அண்ணன் வீட்டில் இருக்காங்க. அண்ணன் எங்க என்ன? அவனை பற்றி பேசாத எனக்கு கோவம் வரானா. ஏண்டாண்ணா எனக்கு எங்கள் அண்ணனுக்கு ஒரு சண்டை, எங்கள் அம்மா வேலைண்ணா. ஏண்டாண்ணா? இல்லை இல்லை, ஒரு மாதம் நான் வச்சிருக்கணும், ஒரு மாதம் எங்கள் அண்ணன் வச்சிருக்கணும். ஜனவரி எங்கள் அண்ணன் வச்சிருந்தா நான் கூப்பிட்டு வந்துட்டேன் பிப்ரவரி. திருப்பி மார்ச்சுக்கு விடும்போது எங்கள் அண்ணனுக்கு எனக்கு சண்டை வந்துச்சு. எங்கள் அண்ணன் சொன்னான், என்ன நீ 31 நாள்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு 30 நாள் 28 நாள்லாம் நீ எடுத்துக்கிறேன்னு. அண்ணன் தம்பி நான் சொன்னேன், அப்போ பேச்சுவார்த்தைலாம் அம்மா தனியாக வருவாங்களா வீட்டுக்குன்னு? இல்லை இல்லை, மெரினால காந்தி சாலை பின்னால் காரில் நான் போய் நிற்பேன், அம்மா அவன் அங்கே நிற்பா கார். அதாவது அம்மாவை கள்ளக்கடத்தல் பண்ணுறானுங்க. என்ன இது? ஏ சார், பணம் இருந்துதா போதும் சார், சமூகத்தில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய அங்கீகாரம்னு உங்களுக்கே தெரியும். எல்லாம் வன்கொடுமை திட்டம் சட்டம் அப்படின்னு ஜிஓ இஷ்யூ பண்ண முதல் நாளே 300 கேஸு சார் தமிழ்நாட்டில் மட்டும். அதான் ரீட் பண்ணிக்கிறாங்க லேடிஸ்லாம். இந்த மாதிரி சட்டம் வந்து எல்லாம் கியூல நின்று குத்துட்டு வந்துட்டாங்க. தப்பு இல்லை. நான் இதுல சொல்றேன், 47ல இருந்து இதுவரையும் கணவன் அடிக்கிறான், மாமனார் அடிக்கிறார், மாமியார் அடிக்குது, நாத்தனார் தொல்லை பண்ணுது, இவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுக்குற லேடிஸ் இந்தியால எந்த லேடிஸாவது எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயாவது போய் என்னுடைய கணவன் வருமானத்திற்கு அதிகமாக சம்பாதிக்கிறார், அவரை விசாரணை செய்யுங்கள், எந்த லேடிஸாவது இதுவரையும் சொல்லியிருக்கா சொல்லுங்க? சொன்னதே கிடையாது. ஏன் வாங்க சொல்றதே அவங்க தான். அடுத்த உன் சீட்டு பக்கத்து சீட்டுக்காரன் எவ்வளவு வாங்கினா நீ இருக்கிய வேஸ்ட். அப்படிதான் சார். கணவன் வானான்னு கோர்ட்டுக்கு போறாங்க சார். கணவன் வானான்னு கோர்ட்டுக்கு போறாங்க, அந்த உறவே வானான்னு கோர்ட்டுக்கு போறாங்க. ஆனாலும் ஜீவனாம்சம் வேணும்ன்றாங்க. ஆக பணம் என்பதுதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவை. நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க, பணம் இருந்தாதான் மனுஷனாவே மதிக்கிறான் சார். ரொம்ப கஷ்டம் சார். எங்க பெரியப்பா ஒருத்தர் இருந்தார் சார், அக்கிரமம் அநியாயம், சின்ன வயசுல இருந்தே லொல்லு. உள்ள வீட்டுக்குள்ள வந்தாரு எல்லாம் எங்க அம்மாலாம் பயப்படுவாங்க. கிட்ட டேய் போய் சுத்தண்ணி எடுத்துன்னு. எனக்கு நல்லா நான் ஒரு ஸ்கூல் படிச்சிருந்தேன். சுத்தண்ணி எடுத்துன்னு எடுத்துன்னு போய் கொடுத்தேன். இன்னும் சூடாக்குதுன்னாரு. ஏய் சுத்தண்ணி தானே கேட்டேன், சூடாக தானே இருக்கும், போய் ஆத்தி எடுத்துன்னு வான்னாரு. போய் ஆத்தி எடுத்துன்னு வந்தேன். எப்படி ஆத்துன அப்படின்னாரு. அப்போ சின்ன பையன், கல்யாணம் ஆகல, அதனால போய் பேச வராது. என்ன பண்ணிட்டேன், பச்சை தண்ணி கொஞ்சம் அது இல்லை அந்த மாதிரி ஆற்றக்கூடாது, நீ என்ன வளர்த்துக்கிற உன் பையனை, அதை எப்படி ஆத்தணுமா, சுடுதண்ணியே அப்படியே ஆத்தணுமா, நமக்கு அதெல்லாம் தெரியாது. அதே பெரியப்பா நான் வளர்ந்து ஆஃபீஸுக்கு போயிட்டேன். ஒரு நாள் எங்கள் ஆஃபீஸுக்கு வந்தார். எங்கள் ஆஃபீஸில் எப்படின்னா அவுட் சைடர் எவனா இருந்தாலும் உள்ளே விட மாட்டாங்க.
எம்டி ஃபேமிலி வந்தால் கூட பிஸ்னஸ் ரூம்ல இருந்து அங்கேருந்து தான் கூட்டிட்டு போவாங்க. எங்கள் பெரியப்பா உள்ளே வந்துட்டாரு, செக்யூரிட்டி உட்கார வச்சுட்டான். எனக்கு ஃபோன் பண்ணா நான் வரேன்னு. சார் நான் வர்றதுக்குள்ளேயே சார், அது எங்கள் ஆஃபீஸோட சிஸ்டம் சார். அது புரியாம என் செக்யூரிட்டி கிட்ட சொல்லியிருக்காரு, என்ன உங்க அவன் பெரிய ஆஃபீஸரா, 4 வருஷம் அவனுக்கு நான் தான் ஃபீஸ் கட்டியிருக்கேன். அந்த காலத்தில் என் வீட்டில் வந்து ஃபீஸ் வாங்கி போயிருக்கான், நன்றி கட்டுறேன். இதெல்லாம் அவனுக்கு தெரியும் செக்யூரிட்டி. எனக்கு அது தெரியாது. நான் வந்து மாமா கிட்ட பேசிட்டு போயிட்டேன். அடுத்த நாள் சாதாரணமாக எங்கள் செக்யூரிட்டிங்க என் வண்டி உள்ளே வந்தாலே சல்யூனா. அடுத்த நாள் சல்யூட்டே அடிக்கல சார். எவன் ஃபீஸில் கட்டணும், போடா போடா போடான்ட்டானுங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம மேலே வந்தால் பொறாமப்படுவாங்க, நம்ம நாசமாக போனால் கை கொட்டி சிரிப்பார்கள். உறவுகள் தேவை. பணம் மட்டும் இருந்தால் சார், பணம் இருந்தால் போதும் சார், புது புது உறவுலாம் வரும். புரிஞ்சா கைத்தட்டுங்க. நன்றி, வணக்கம்.